வேகமா ஒரு ஷார்ட் ஹிஸ்டரி சொல்றேன். El Tzaddik அப்படின்னு சொன்னோம்னா தேவன் நீதிபரர், த ரைச்சியஸ் காட், நீதிபரர் என்று சொல்லி அர்த்தம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவரை போல வேற தேவன் இல்லை, அவருக்கு நிகராக யாரும் இல்லை, அவரை தவிர தேவன்ற பட்டத்துக்கு வர்றதுக்கு யாருமே இல்லை, அவர் ஒருவர் தான் கடவுள். இந்த இந்த சூழ்நிலையில என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னாலே கர்த்தருடைய நீதி நமக்கு புரியும். இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் இதற்கு முன்பாக இருக்கிற ஒரு சில வசனங்களை வாசிச்சீங்கன்னா, கோரேஸ் ராஜாவை குறித்து இங்கே கர்த்தர் பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நல்லா இந்த ஒரு காரியத்தை என் கூட கவனிங்க. தேவன் ஆபிரகாமை அழைத்து ஆபிரகாம் இடத்துல வாக்கு பண்ணினார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உனக்குள்ளே சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், இப்படியெல்லாம் சொன்னார். கானான சுதந்திரிக்க அப்பவே அழைச்சு கொண்டு போய் காட்டிட்டார். காட்டுன ஆண்டவர் ஆபிரகாம்கிட்டயே சொல்லிடுறாரு, சில ஆண்டுகள் நானூற்றி முப்பது வருடங்கள் வரைக்கும் இவர்கள் உன்னுடைய சந்ததியார் அடிமைகளா இருப்பாங்க, அதற்கடுத்து இவர்கள் சுதந்திரிப்பாங்கன்னு சொல்றார். அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளா இருந்தாங்க. எங்க? எகிப்துல. எகிப்துல அடிமையா இருந்தவர்களை மோசேயின் மூலமாய் ஆண்டவர் கூட்டிட்டு வர்றாரு. எங்க கூட்டிட்டு வர்றாரு? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு. நல்லா என்னை கவனிக்கணும். கூட்டிட்டு வரப்ப எகிப்தியரை தண்டித்தார், நியாயம் செய்தார். இவர்கள் இத்தனை ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தவர்களுக்கு வரவேண்டிய எல்லா விதமான காரியங்கள் வர செய்தார். எல்லாத்துலையும் ஆண்டவர் நீதி செய்து இவர்களை வெளியே கொண்டு வரார். கொண்டு வந்தது சும்மா ஏதோ ஒன்று. நல்லா யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு ஆண்டவர் உன்னை என்னை அழைச்சு, நான் காண்பிக்கிற வீட்டுக்கு போ, அந்த வீட்டை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத ஒரு வீடை காட்டி அந்த வீட்டில் இருக்கணும்னா கொலை பண்ணிட்டு நீ போய் அந்த வீட்டை பிடிச்சிக்கன்னு சொன்னால் ஆண்டவர் நீதி வர்றதா சொல்லுங்க? அப்புறம் கானானை ஏன் ஆண்டவர் சுதந்திரிக்க வச்சாரு? ஏன்னா அவர்கள் விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்கிறது மாத்திரம் இல்லாமல் பிள்ளைகளை கொலை செய்து நரபலி செலுத்தி கொடூரமாய் கொலை செய்து அவர்கள் ஆராதித்தார்கள். அவங்களுடைய ஒரு ஆராதனை முறை உங்களுக்கு சொல்றேன். பாகாலுக்கு அவர்கள் ஆராதிப்பதற்கு வெண்கலத்தில் அந்த பாகாலுடைய விக்கிரகத்தை செய்து அந்த வெண்கல சிற்ப அந்த விக்கிரகம் இப்படி கை வைத்திருப்பது போல, கை இப்படி தாங்குவது போல, இப்படி இருக்கிறது போல இருக்கும். அதில் அந்த வெண்கல அந்த கைகளுக்கு கீழே இவர்கள் நெருப்பை வைத்து அதை கொதிக்க விடுவார்கள். அந்த வெண்கலத்தை அது பழுத்த அந்த நிறம் போல கொதிக்கிற போது அந்த கைகளில் இவர்கள் பெற்ற பிள்ளைகளை இவர்கள் போடுவாங்க. கொதிச்சு கொப்புளிச்சு சாகிறதுக்கு பலியாக ஒப்பு கொடுக்கிறதாக அப்படி செய்வார்கள். இது ஒரு முறை. இதை மாதிரி பல விதங்களில் இவர்கள் விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தி பல அக்கிரம காரியங்களை செய்தார்கள். அதனால கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, அவர்களை நியாயம் தீர்க்கணும், சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும். இவர்களை வைத்து அவர்களை அவர்களை அழித்து நீதி செய்து இவர்கள் அங்கே வராங்க. ஆண்டவர் நீதிபரர். இப்போ அங்கே வந்ததுக்கு அடுத்து கானான்ல இருக்கிற இஸ்ரவேலர்கள் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களும் சுற்றி இருக்க விக்கிரகங்களுக்கு பலி செலுத்த, அசுத்தமான காரியங்களை செய்ய, இவர்களும் தங்களுக்கு விருப்பமான விக்கிரக விபச்சார எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவர் நீதிபரரா நீதிபரர் இல்லையா? நீதிபரர். இஸ்ரவேலர்னாலும் ஒரே கணக்கு தான், மற்ற ஜாதினாலும் ஒரே கணக்கு தான். ஆண்டவர் என்ன செய்கிறார் அங்கே? ஆண்டவர் அவர்களை அந்த தேசத்திலிருந்து விரட்டுகிறார். ஏன்னா இவங்களும் அதே தான் பண்ணுறாங்க. அசீரிய பேரரசு வருகிறது, இஸ்ரவேலர்களில் அநேகரை பிடித்து சிறைப்பிடித்து கொண்டு போகிறது. பாபிலோன்லேருந்து பாபே பாபிலோன்லேருந்து நேபுகாத் நேச்சார் இவர்கள் வருகிறார்கள். இஸ்ரவேலை மொத்தமாக அழைச்சி அழித்து நல்ல யுத்த வீரர்களாக இருக்கிறவங்கெல்லாம் சிறை பிடிச்சிட்டு போகிறாங்க. அநேகரை கொலை செய்து போடுகிறாங்க. ஆண்டவர் அங்கே நியாயம் செய்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. எகிப்தில் நியாயம் செய்து கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வரப்ப நீதி செய்து கா அங்கே விக்கிரகத்தில் பலி செலுத்துகிறவர்களை அழித்து நிக்கிரகம் பண்ணி ஆண்டவர் அங்கே அவர்களை வச்சார். இவங்க அதே தவறு செய்கிறாங்க. ஆண்டவர் என்ன பண்ணார்? இவர்களை அந்த இடத்த விட்டு விரட்டி இவர்களை சிறை இருப்புக்கு கொண்டு போகிறார். இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, தேவ ஆலயம் இங்கே இருக்குது, தேவன் இங்கே இருக்கிறாரு, ஆராதனை செலுத்துகிறோம், பலி செலுத்துகிறோம், அதனால் கர்த்தர் எருசலேமெல்லாம் அழிக்க விட மாட்டார், தேவாலயத்தை அழிக்க விட மாட்டாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தேவாலயம் பொருட்டே கிடையாது. கர்த்தருடைய பிரசனம் எசேக்கியேல்ல பார்க்கிற போது பாபிலோன் நதிக்கரையில் இருக்குது. பிரசனம் இங்கே இருக்க வேண்டிய பிரசனம் அங்கே போயிருச்சு. அதனால ஆண்டவர் இங்கே நிர்கிரகம் பண்ணி இங்கே அழித்து போடுகிறார். இப்போ இவர்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாய் போகிறார்கள். இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்டவர் நீதி செய்கிறதற்காக பாபிலோனை அனுப்பி அவர்களை இஸ்ரவேலர்களை சிறையிருப்பு கொண்டு போகிறார். ஆனால் இந்த கொண்டு போன பாபிலோன், இந்த அதிகாரத்தோடு செயல்பட்ட பாபிலோன், அவர்கள் தேவன் கொடுத்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறது போல பண்ணுகிறாங்க. நீதி செய்ய வச்சது கர்த்தர், ஆனால் அவர்கள் ரொம்ப கொடூரமாய் செய்கிறார்கள். இதை மாத்திரம் இல்லை, சுற்றி இருக்கிற பல தேசங்களை அவர்கள் பிடித்து, தேவன் கொடுத்த அதிகாரம், பல தேசங்களை பிடித்து அவர்கள் ஒரு கொடூரமான கொடுங்கோல் ஆட்சியாக செய்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு நீதிபரராய் கர்த்தர் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இவர்களுக்கு நீதிபரராய் இருக்க அடுத்து பெர்சிய அரசை ஏற்படுத்துகிறார். அதில் தான் கோரேஸ்வரர். இதனால தான் கர்த்தர் கோரேஸை பார்த்து சொல்கிறாரு. கோரேஸ்க்கு கர்த்தர்னா யாருன்னே தெரியாது, கோரேஸ்க்கு தேவன் யாருன்னு தெரியாது, என்ன வசனம் வார்த்தை எதுவுமே தெரியாது. ஆனால் கோரேஸை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, என் தாசனாகிய கோரேஸ்ன்னு சொல்கிறாரு, அபிஷேகம் பண்ணப்பட்டவன்னு சொல்கிறாரு, என் மேய்ப்பன்னு சொல்கிறாரு. யாரோ ஒருத்தவனை பார்த்து சொல்கிறார். ஏன்னா ஆண்டவர் இப்போ கோரேசின் மூலமாய் நீதி செய்ய போகிறார்.
யாருக்கு நீதி செய்ய போகிறார்? பாபிலோன்ல இருக்கிறவர்களை அழித்து அங்கே நீதி செய்ய போகிறார். இதெல்லாம் நம்மளுக்கு நடந்த சம்பவங்கள் தெரியும், எல்லாத்தையும் என்னால் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பாபிலோனில் ஆண்டவர் நீதி செய்து இப்போ கோரேஸின் மூலமாக இப்போ புதிய ஆட்சி வருகிறது. புதிய ஆட்சி வருகிற போது கர்த்தர் அதை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன தீர்க்க தரிசனம் தான் நம்ம வாசித்தோம். அதில் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லார்ட்டையும் போய் ஏகமாக யோசனை பண்ணி பாருங்கள், பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி இந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருப்பா அவங்ககிட்ட சொன்னா? நான் சொன்னேனா இல்லையா அப்படின்னு கர்த்தர் கேட்குறார். கர்த்தர் கேட்டு சொல்கிறாரு, கர்த்தராகிய நான் அல்லவோ நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. நான் ஒருவர் தான் நீதிபரர். இஸ்ரவேலாய் இருந்தாலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியாய் இருந்தாலும் அவர்களுக்கும் நீதி செய்கிறது என் வேலை. அவர்களை நீதி செய்ய அனுப்பின பாபிலோன் தவறாக காரியம் செஞ்சாலும் அவர்களுக்கு நீதி செய்கிறது யாருடைய வேலை? அதுவும் என் வேலை. நான் நீதி செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்போ என்ன பண்ணுறாராம், இதுக்காக இஸ்ரவேலர்களுக்கு நீதி செய்து அடிமைப்படுத்தப்பட்டு நசுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு இருக்கிற இந்த இஸ்ரவேலர்கள் இவர்கள் திருப்பி சொந்த தேசத்துக்கு போகணும். ஏன்னா ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கு நீதி செய்தது எழுபது வருஷம், பனிஷ்மெண்ட் டைம் செவன்டி இயர்ஸ். முடிச்சதுக்கடுத்து இவங்க எங்கே போகணும்? திரும்ப எருசலேமுக்கு போகணும். எப்படி போவாங்க? இவர்களுக்கு யுத்த படை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால கோரேஸ் ஆண்டவர் ஏவி கோரேசுடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசி கோரேசுக்கு இதை மாதிரி எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஏற்கனவே உரைக்கப்பட்டதுனால தான் இதெல்லாம் நடக்குதுன்ற புரிதலை கொண்டு வந்து இப்போ கோரேஸ் என்ன சொல்கிறாரு? கோரேஸ் ராஜா, பர்சிய ராஜா, அவர் என்ன சொல்கிறாரு? இஸ்ரவேலர்களில் யார் யாரெல்லாம் நீங்கள் உங்கள் சுய தேசத்துக்கு போகணுமோ நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறார். அல்லேலூயா. இந்த இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அதிகாரம். இதுதான் நம்மளுக்கு பிடிச்ச அநேக வசனங்கள் இருக்கக்கூடிய அதிகாரம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து. இது யாருக்கு பார்த்துங்க ஆண்டவர் சொல்கிறாரு? நமக்கு சொல்லலை. இஸ்ரவேலர்களுக்கு சொன்னாரா? இஸ்ரவேலர்களுக்கும் சொல்லலை. இது யாருக்கு தெரியுமா சொன்னாரு? கோரேஸ்க்கு சொல்றார். கோரேஸ் யாரு? தேவனுடைய பிள்ளையா? இல்லை. கோரேஸ் யார்? கர்த்தரை ஆராதிக்கிறவனா? இல்லை. கோரேஸ்க்கு இதெல்லாம் நடக்கிறப்ப வெண்கல கதவுகள் உடைகிறது, இருப்பு தாழ்பால்கள் முறிகிறது, இது எல்லாம் நடக்கிறப்ப கர்த்தர் தான் இதை செய்கிறாருன்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் கர்த்தர் இதெல்லாம் செய்கிறார். ஏன் அப்படின்னா கர்த்தர் நீதிபரர் கோரேசை ஆசீர்வதித்து இவனை பலப்படுத்தி இவனுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுத்தாதான் பாபிலோனை அழிக்க முடியும். பாபிலோனை அழிச்சாதான் இவன் அங்க அதிகாரத்துக்கு வர முடியும். இதுக்கு அடுத்து கர்த்தர் இதை செஞ்சாருன்னு புரிஞ்சாதான் இஸ்ரவேலர்களை என்ன பண்ணுவான், அனுப்புவான். அப்ப இஸ்ரவேலர்கள் சுய தேசத்துக்கு போறதுக்காக ஆண்டவர் எவ்வளவு முன்னாடி இருந்து பிளான் போட்டு பண்றாரு பாருங்களேன். நம் தேவன் நீதிபரர். ஹல்லேலூயா. நம் தேவன் நீதிபரர். ஒருவேளை நம்ம பார்வைக்கு நம்ம கண்ணுக்கு என்ன ஆண்டவரை, அசீரிய பேரரசு வந்துச்சு அழிஞ்சு போனோம், பாபிலோனிய பேரரசு வந்துச்சு அழிஞ்சு போனோம், இப்போ மேதிய பெர்சிய பேரரசும் வருது, இப்பயும் அழிஞ்சு தான் போக போகிறோமா? இத்தனை ஆண்டுகள் இத்தனை ஆண்டுகள் நம்ம புலம்பலாம். ஆனால் ஆண்டவர் முன்னாடியே பிளான் போட்டு அதுக்காக இதில் பியூட்டி என்ன தெரியுமா, என்னைய விடுதலை ஆக்குறதுக்காக, எனக்கு நீதி செய்கிறதற்காக, எனக்கு நியாயத்தை வர வைப்பதற்காக புறஜாதியை ஆசீர்வதிக்கிறார். தேவனை அறியாதவனை ஆசீர்வதிக்கிறார். அவனை ஆசீர்வதிச்சு அவன் கையை பலப்படுத்தி என்னைய முறுக்குகிறவனை, என்னைய அடிமைப்படுத்துகிறவனை அவன் மூலமா அட்டாக் பண்ணி என்னைய விடுதலையாக்கி அவன் மூலமா என்னைய கொண்டு போய் சேர்க்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் மாஸ்டர் பிளானர், சரியா? கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா.